மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
தட்டி ஒரு அந்த தேவன் கொடுத்திருக்க இந்த உன்னதமான அவருடைய வார்த்தைகளுக்காக எல்லாரும் கரங்களை தட்டி நம்ம எல்லாரும் கொண்டாடுவோமா? Amen. Thank you, thank you, Lord. Amen. Hallelujah. Thank you. சங்கீதம் தொண்ணூத்தொன்னு பதிமூணு பதினாலு. இந்த நாள்ல பதினாலாம் வசனத்தை நாம் பேச போறோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். பதிமூணு பதினாலு எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். ம்.
சிங்கத்தின் மேலும் விரியன் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலுசர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய்.
ம். ம். ம்.
அவனுக்கு வாஞ்சையானபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை பயந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த இடத்தில் வைப்பேன்.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா.
சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தை குறித்து நாம் போன ரெண்டு மூன்று வாரங்களாக நாம் பார்த்துக்கிட்டோம். நம்முடைய வாழ்க்கையில பெருமைகளும் பொல்லாங்கான காரியங்களும் நம்மை நாம் நாம் நினைக்கலன்னா கூட நம்ம வரும். அல்லது இந்த உலகம் அப்படிப்பட்டது. நாம் அதை கடந்து போகவும் அதை மிதிக்கவும் அதிகாரம் உள்ளவர்களாய் நாம் கடந்து செல்ல வேண்டியதுதான் ஆவிக்குரிய அத்தாரிட்டி. ஒரு பரிசுத்தவான் இப்படி சொல்வாரு, பிசாசு கொண்டு வர தாட்ஸ் எப்படி இருக்கும்னா, பறவை மரத்து மேல பறக்கிற மாதிரி இருக்கும். அது பறந்து போனா ஒண்ணும் இல்ல, போகும்போது அது என்ன பண்ணும், எச்சில போட்டு போகும். ஆனா அது கூடு கட்டி குஞ்சு பொறிச்சு எல்லா அசிங்கத்தையும் அங்கேயே பண்ற அளவுக்கு இடம் கொடுத்துறாதீங்கன்னு சொல்வார். என்ன அர்த்தம்னா, உங்களோட வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில இந்த PERSONAL PROFESSIONAL SPIRITUAL லைஃப்ல இந்த சிங்கமும் வலு சர்ப்பமும் பால சிங்கமும் விரியன் பாம்பும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் வரும். பெருமைகளும் நமக்கு விரோதமா எழும்புகிற பொல்லாங்கும் பொல்லாத காரியங்களும் வரும். ஆனால் அவைகளை நாம் கடந்து செல்லவும் மிதிக்கவும் தேவன் நமக்கு ஒரு அதிகாரத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் இந்த வசனத்தினுடைய விளக்கம் என்பதை பார்ப்போம். நீ சிங்கத்தின் மேலும் நடந்து, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து, பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அந்த SPIRITUAL அத்தாரிட்டி. இந்த SPIRITUAL அத்தாரிட்டிக்குள்ள நீங்க போகணும்னா நீங்களும் நானும் பதினாலாம் வசனத்துல இருக்க ரகசியத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். என்னது முதல் ரகசியம்? என்ன? அவன் என் மேல் வாஞ்சையா இருக்கிறபடினால அவனை என்ன பண்ணுவேன்? விடுவிப்பேன். இப்போ தேவன் நம்மை விடுதலை ஆக்க வேண்டும் என்றால், டெலிவரன்ஸ் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், உங்களுக்கு இருக்க இண்டிகேட்டர் ஒரு காரியத்தை நீங்க அறிந்திருக்க வேண்டும். என்ன இண்டிகேட்டர்? வாஞ்சை எப்படி இருக்கிறது? இந்த வாஞ்சை எப்பொழுதும் நீங்க செக் பண்ணணும். ஃபேக்ட் செக் பண்ற மாதிரி, எல் செக்.
இந்த வாஞ்சை சில நேரத்துல என்ன ஆகலாம்? குறையலாம், அல்லது இழந்து போகலாம், அல்லது காம்ப்ரமைஸ் பண்ணி இன்னொன்னு அதுக்குள்ள வந்துடலாம். ஆனா எப்பவுமே அதை செக் பண்ணிட்டே இருக்கும். என் வாஞ்சை என்னை உண்டாக்கின தேவன் மேல இருக்கும் என்றால், ஆண்டவர் சொல்றார், அவன் என் மேல் வாஞ்சையா இருக்கிறபடினால நான் என்ன பண்ணுவேன்? அவனை விடுவிப்பேன் என்று சொல்கிறார். நமக்கு வருகிற எல்லா சூழ்நிலையிலும் நம்மை விடுவிக்கிற தேவன் நம் நமக்கு இந்த கட்டளையை கொடுத்திருக்கிறார். வாஞ்சை, வாஞ்சை. தாவீது எப்படி சொல்லுகிறார் இந்த வாஞ்சை குறித்து சொல்லும் பொழுது? வாசிங்க பார்க்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இந்த முதல் முதல் ரெண்டு வசனங்களை வாசிங்க. அந்த வாஞ்சைக்கு அவர் உச்சப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்டை வைக்கிறார். என்ன ஸ்டாண்டர்டு வாசிங்க. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. எப்படிதான் கதறுகிறது? அதுக்கு எக்ஸாம்பிள், பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் சொல்றாரு. யார சொல்றாரு? மான். You know, deer is the consistent animal. என்ன கன்சிஸ்டன்ட் தெரியுமா? தன்னுடைய வளாகத்தை, தன்னுடைய டெரிட்டரியை நன்றாக அறிந்த மிருகங்களில ஒரு கன்சிஸ்டன்டான மிருகம் தான் டீர். ஏன்? அதுக்கு எங்க நீரோடை இருக்கிறது, எங்க வந்து நீர் வீழ்ச்சி இருக்கிறது, எங்க பசுமை புல் இருக்கிறது, எங்க எது எது கிடைக்கும்ன்றத அந்த டெரிட்டரியில அது முழுமையா அறிஞ்சிருக்கும். அதனாலதான் என்ன ஆகும்னா, நல்லா கவனிங்க, இதுல ஒரு சின்ன ரகசியமும் இருக்கிறது. இந்த சிங்கம் இருக்குல்ல, என்ன பண்ணும்? மானை துரத்துது. அதனுடைய அர்த்தம் என்ன? அதற்கு ரம்மியமான பழக்கப்பட்ட டெரிட்டரியில இருந்து அதை விலக செய்யும். ஃபர்ஸ்ட் இதை துரத்தும் பொழுது அதுக்கு உண்டாக்கப்பட்ட அந்த டெரிட்டரியில இருந்து மான் விலகி ஓடும் பொழுது, ஓடும் பயத்துல ஓடும் ஓடும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? மானுக்கு ஒரு வாஞ்சை உண்டாகும். என்ன வாஞ்சை? எதன் மேல வாஞ்சை உண்டாகிறது? ஆஹ் இப்போ வந்து சிங்கத்து மேல பயம் கூட போயிடும். அதுக்கு ஒரு தாகம் உண்டாகும். அந்த நாக்கு வறண்டு அந்த தாகம் தண்ணி மேல தண்ணி மேல தவண்டு இருக்குமா. அந்த தண்ணி கண் கண்டுபிடிச்சாலே போதும், அந்த சிங்கம் அதுக்குதான் தலை தெரிச்சு ஓடுமா. சிங்கத்துக்கு சிங்கம் என்ன நினைச்சுக்கோ, ஏ எனக்கு பயந்து மான் ஓடுது அப்படின்னு நினைச்சுக்கோ. கிடையாது. மானுக்கு இருக்கிற ஒரு நல்ல காரியம், அந்த அந்த வேகம் எது எதனால வருகிறது என்றால் அது தண்ணீர் மேல இருக்க வாங்க. துவக்கத்துல எஸ், அந்த டெரி டெரிட்டரியை விட்டு சிங்கத்தை தள்ளும் பொழுது அது தடைப்பட்டதுதான், உண்மைதான். ஆனா இப்ப அந்த வேகம் சிங்கத்துக்கு பயந்தல்ல, எது நிமித்தமாக வருகிறது? நீரோடைகள் வாஞ்சித்து கதறுகிறது.
அதுதான் தாவீது பாருங்க, காடுகளில ஆடுகளை மேய்த்த தாவி-, தாவீதுக்கு இந்த பாடல்லாம் இருக்கிறதுனால அது அழகா ஆத்மாவுக்கு அவர் ஒப்பிட்டு பேசுகிறார். அவர் சொல்றாரு, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. தலை தெறிக்க மானோடும் சில நேரத்துல மானை பிடிக்க முடியாது, பார்த்திருக்கீங்களா? சிங்கம் பிடிக்க முடியாது, கிட்ட கறந்தாதான் இதை பிடிக்க முடியாது. மான் ஓடிச்சுன்னா சிங்கத்தால கூட பிடிக்க முடியாது. அதனாலதான் மானை போல வேகமாக ஓடுகிற கால்கள் வேதத்துல. மான் அவ்வளவு வேகமா ஓடும். ஏன்? அது ஓடுற ஓட்டம் சிங்கத்தோட பயத்து நிமித்தமாக இல்ல, அது தண்ணீர் மேல இருக்கிற வாஞ்சினால ஓடுது. You know, you and me, நம்மளோட பாடியில எவ்வளவு தண்ணி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? மூன்றுல ரெண்டு பங்கு தண்ணி தான் நம்ம பாடி. அதனாலதான் தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன ஆயிடுறோம்? டீஹைட்ரேட் ஆகும். டீஹைட்ரேட் ஆகாம வறண்டு போகுது. வறண்டு போனாலும் அந்த தண்ணி குடிக்கணும், குடிக்கணும், தாகம் வரும். ரைட்? அப்ப ஏன்னா water is so essential for life. சில நேரத்துல நல்லா கவனிங்க, உங்க டெரிட்டரியை விட்டு உங்களை பிசாசானவோ உங்க சூழ்நிலையோ மற்ற காரியங்களோ எதிர்ப்புகளோ அவைகள் உங்களை டெரிட்டரியை விட்டு அதை உங்களை வெளியே அனுப்பும் பொழுது அங்கதான் உங்க வாஞ்சியை செக் பண்ணணும். அந்த சூழ்நிலைக்கு நீங்க பயந்து போகிறவர்களாக மாறிவிடக்கூடாது. அல்லது அந்த சூழ்நிலையுடைய சர்க்கம்ஸ்டான்சஸ் உடைய பிடிப்புல போய் நீங்க மாட்டிக்கொள்ளக்கூடாது. அங்கதான் நீங்க செக் பண்ணணும். ஏன் என்ன செக் பண்ணணும்? உங்களுடைய வாஞ்சி எதன் மேல இருக்கு? எல்லாரும் நல்லா உழைக்கணும், நல்ல வேலை செய்யணும். ஆனா தேவனை மறந்து வேலை செய்கிற வேலை நமக்கு வேண்டாம். தாவீது என்ன சொல்றாரு? என்னுடைய வலது கை தொழிலை மறப்பதாக சொல்லுகிறார். எதுக்காக? என் தேவனை மறக்க கூடுமானால் என் வலது கை என்ன பண்ணாது? தொழிலை மற. எருசலேமே உன்னை நான் மறந்தால் என்னுடைய உதடு, என்னுடைய நாவு என்ன பண்ணும்? மேல் வாயால ஒட்டிக்கிட்டோம், பேசக்கூட வேண்டாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க போயிடாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அப்படிப்பட்ட வேலை நம்ம அழைக்கப்பட நம்ம பூமியில செய்கிற அழைக்கப்படும். வாஞ்சி எப்பொழுது செக் பண்ணணும். அந்த வாஞ்சி நம்முடைய ஆத்மா அந்த வாஞ்சிக்கு அனுபவம் எப்பொழுதும் நாம் அதை அதை நாம் கவனமா இருக்கிறோம். தேவன் மேல இருக்க அந்த வாஞ்சையை மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல நாம் எப்பொழுதும் கதறுகிறவர்களா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
இந்த இருதயத்தை எப்பொழுது எந்த சூழ்நிலையில ஒருவேளை கர்த்தர் உங்களை உயர்த்தலாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு பணத்தையும் பொருளையும் அந்தஸ்தையும் ஆஸ்தியும் அளவில்லாமல் உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் அவர் மேல இருக்க வாஞ்சை குறையக்கூடாது. அல்லேலூயா.
Hallelujah.
ஆசீர்வாதத்தின் மேல இல்ல, ஆசீர்வதிக்கிற அவர் மேலதான் நம்ம வாஞ்சை இருக்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
ஆண்டவர் பெஞ்ச் கொடுத்தாலும் பெஞ்ச் மேல நம்ம வாஞ்ச போக கூடாது. யார் கொடுக்கணும்? பெஞ்ச் கொடுத்த ஆண்டவர் மேலதான் நம்ம வாஞ்சை போக வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
சகோதரன் கேள்வி பாருங்க, WORSHIP லீடரா வாலிப வயதுல இருக்கும்போது முதலாவது கடப்பா கடப்பா தானே ஃபர்ஸ்ட் இடம். போகும்பொழுது அது கேட்டா அப்பெல்லாம் நல்ல யங் வாலிபனா worshipல கலந்து நான் போக போறேனே எப்படி? ஆண்டவர் சொன்னார், மகனை பலிபீடத்துல வை, ஈசாக்கு பலிபீடத்துல வைத்தது போல வை அப்படின்னு. நான் ரொம்ப சொன்னேன், ஆண்டவர் கொண்டு போறார் போகும். ஆனா அந்த இடத்துல இருந்து வாஞ்சியை விடாமல் ஆண்டவர் மேலும் ஊழியத்தின் மேலும் ஊழியக்காரர் மேலும் இருக்க வாஞ்சியை அவர்கள் கட்டி எழுப்பி இன்னைக்கு கத்து பாருங்க, எல்லா இடத்துலும் கோவா, பெங்களூர், பாம்பே எல்லா இடத்துல போனாலும் கர்த்தர் இந்த ஊழியத்துல WORSHIP லீடரா ஸ்தாபித்து.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
நல்ல கைகளை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தர் மேல இருக்க வாஞ்சையை நீங்க எப்பொழுதும் நீங்கள் வைத்திருக்க வேண்டும். எந்த சூழ்நிலை உங்க டெரிட்டரி மாறும் பொழுது நீங்க மாறிடக்கூடாது. அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, டெரிட்டரி மாறும் பொழுது மாறாது. அல்லேலூயா. டெரிட்டரி என்ன தெரியுதா? உங்க எல்லைகள் மாறும் பொழுது உன்னை மாற்றிக்கொள்ளாது, அல்லது உன் வாஞ்சையை மாற்றிக்கொள்ளாது. எல்லைகள் மாறும் பொழுது கூட அந்த வாஞ்சை அதிகரிக்க வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது, அவன் என் நாமத்தை அறிந்த அப்படின்னால அவனை என்ன பண்ணுவேன்? உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா.
Hallelujah.
நீங்க எந்த இடத்திலும் போனாலும் அவருடைய நாமத்தை அறிந்து அறிக்கை பண்ணுகிற அந்த அந்த சுவாபமுடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி பாடுங்க எல்லாரும். அந்த லைன் சொல்லுங்க. வானிலும் பூமியிலும் மேலான நாமம். வானாதி வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானாதி வானவர் இயேசுவின் நாமம். எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? எல்லாரும் பாடுங்க. கைகளை தட்டி எல்லாரும் பாடுங்க பார்க்கலாம். வானிலும் பூமியிலும் வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் இயேசுவின் நாமம் நல்ல கையை தட்டி எல்லாரும் சந்தோஷத்தோட சொல்லுங்க. எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. நல்ல ஹல்லேலூயா. பழைய பாடல் இல்ல, ரொம்ப பழைய பாடல். எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. அவன் என் நாமத்தை அறிந்திருக்க அப்படின்னா அவனை என்ன பண்ணுவேன்? உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன். ரொம்ப பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் சொல்லுன்னா யாரும் சொல்லுங்க? எல்லாத்துக்கும் தாவீது ஒரு ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிருக்காரு. அதனாலதான் அவர் ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்ற மாதிரி கோலியாத்தை சந்திக்கிறான். கோலியாத்தை எதை வச்சு வரான்? பட்டயத்தோடு ஈட்டியோடு அவன் தாங்குற முன்ன பின்ன சேவகர்கள் இருக்காங்க. அவன் போனாலே கத்திட்டு வர்ற பத்து பேர் அதுலயும் பயந்து நடுங்கிடுவான். பைபிள் அப்படிதான் இருந்தது. அவன் முன் வந்தாலே இஸ்ரவேலர் என்ன பண்ணுவாங்க? பத்து ஸ்டெப் அப்படி பின்னாடி போயிடுவாங்க போல பயத்துல. ஏன்னா அவ்வளவு இது இருக்கும். ஆனா இவன் போற ஒரு குட்டி பையன் தாவீது. அவன் பார்க்கும் பொழுது என்ன சொன்ன தாவீது கோலியாத்து முதலாவது, நீ வர நாயார் கோல தண்ணி விடுவார், நான் நாயார் உன்னை என்ன பண்ணுவேன்? பிச்சி போட்டு கழுகுக்கு விருந்து வைக்க போறேன். மாத்தி சொல்ற வசனத்தை இப்ப போய் சொல்றாரு. எதாவது சொன்னா அப்படின்னு உன்னை என்ன பண்ணுவேன்? நான் வானத்தின் பறவைகளுக்கு கழுகுகளுக்கு நான் ஆகாரமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஆனா சொல்றான், நீ நிந்திக்கிற தேவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்தில் நான் வருகிறேன் என்று சொல்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிங்கத்தையும் கரடியும் என் கையில ஒப்பு கொடுத்தார், உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார் என்று அவன் தன்னுடைய திறமையை சொல்லல, தேவனுடைய நாமத்தை இங்க முன்னிட்டு சொல்லுறான்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அந்த நாமத்தை நீங்க எப்பொழுதும் எந்த இடத்திலையும் நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுதுல சோர்ந்து போக கூடாது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த நாமத்தின் பேரில் நீங்கள் சகலத்தையும் பெற்றுக் கொள்கிறீர்கள். அந்த நாமத்தின் பேரில் நீங்கள் ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறீர்கள். அந்த ராஜ்யத்தின் அந்த நாமத்தின் பேரில் நீங்கள் சகலத்தையும் ஜெயிக்கிறவர்களாகவும் இருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அது மறுபடியும் அந்த பாடலை எல்லாரும் கை தட்டி பாடலாமா? அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸ் இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவா? பாவத்தின் போக்கில் பயமதை
பயம் அதில் நீங்கும், பரம சந்தோஷம் தான் தருவார்.
கையில தட்டி எல்லாரும்.
பாவத்தின் பரம
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இந்த நாமம், எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வானாதி ஆண்டவர் இயேசுவின் நாமம். வானிலும் இயேசுவின் நாமம். எல்லாரும் கையில தட்டி. எல்லாரும் அறிக்கை பண்ணுங்க. நாமத்தை அறிக்கை பண்ணுங்க. இயேசுவின் நாமம் மேலான நாமம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம். எல்லாவற்றிலும் இருக்கிறவராய் அழைக்கிற நாமம். எல்லாவற்றிலும் மேலான நாமம். அந்த நாமத்தை தேவன் நமக்கு தரித்தார். தேவன் நமக்கு தரித்தார். தேவன் நமக்கு தரித்தார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆமென்.